ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இந்த பொண்ணு வந்து தர்பையோடு வந்திருக்கு, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இன்னைக்கு என்னன்னா chandragirakanam வந்து ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை மணிக்குன்னா கரெக்டாக வந்து ஒரு 9:56க்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சீக்கிரமாக ஒரு 7, 7:30க்கெல்லாமே சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக வந்து தூங்கிடலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம வந்து சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, அதுக்காக தான் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை நாங்கள் வந்து ரொம்ப லேட் நைட் தான் வருவோம், வேறு வழியே இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த தர்பப்புல் வந்து ரொம்ப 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 ஒரு மெடிசனல் வேல்யூ இருக்கக்கூடியது. நேச்சுரலாகவே இதில் வந்து பார்த்திங்கன்னா தாமிர சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நைட்ரஜன் வாயு வந்து இதில் சும்மாவே வந்து செக்ரிகேட் ஆகும். அதனால கண்டிப்பாக வந்து நம்ம இந்த தர்பப்புல்லை வந்து பயன்படுத்தலாம். கோவில் கும்பாபிஷேகத்தெல்லாம் கூட பார்த்திங்கன்னா தர்பை வழியாக தான் வந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த சாமிக்கு வந்து ஒரு பவர் கொடுப்பாங்க. அது எப்படின்னா, அது கூட வந்து நம்ம வெள்ளி இருக்குல்ல, சில்வர் வந்து தர்பப்புல்லில் சுருட்டி அதை வந்து அப்படியே அந்த ஒயர் வழியாக சாமிக்கு வந்து பவர் கொடுப்பாங்க. இது வந்து நேச்சுரலாக இதில் வந்து நைட்ரஜன் வாயு சுரக்கிறதுனால அது வந்து அப்படியே சில்வர் கூட கனெக்ட் ஆகி சில்வர் நைட்ரேட் ஆகி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாவோட பவரும் வந்து அப்படியே வந்து கும்பாபிஷேகத்துலாம் கொடுப்பாங்க. அதனால கண்டிப்பாக வந்து தர்பப்புல் வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம chandragirakanam முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாக்டீரியா வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கோம். வேறு வழியே இல்லை. இப்போ நம்ம அதை தான் சாப்பிட்டாகணும்னா கண்டிப்பாக சாப்பிட்டோம்னா நிறைய நம்மளுக்கு வந்து டிசீஸ் வந்து வரும். வாமிட்டிங்கு, அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். சரியாக டைஜஷன் ஆகலை அப்படின்லாம் இருக்கும். அதுக்கெல்லாமே வந்து சரி பண்ணுறதுக்காக தான் இந்த தர்பப்புல். இந்த தர்பப்புல்லை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் போட்டு வச்சிடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு, தண்ணி, சாப்பாடு, குழம்பு எது இருந்தாலும் அதில் வந்து நம்ம போட்டுடலாம். இதில் வந்து நேச்சுரலாகவே தாமிர சக்தி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நைட்ரஜன் இருக்குது. அதனால வந்து இது வந்து பாக்டீரியா அஃபெக்ட் ஆனால் கூட அதை வந்து அதில் வந்து வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அதுக்காக தான் வந்து இந்த தர்பப்புல்லை வந்து கிரகண டைம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது எந்த கிரகணம் இருந்தாலும் சரி தான், சூரிய கிரகணம் இருந்தாலும் சரி, சந்திர கிரகணம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நானும் வந்து இது நம்ம வயல்லேயே இருக்குது, அதனால வந்து எங்கள் மாமா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இதை வந்து அப்படியே நான் பிச்சு பிச்சு போட்டு எங்கெல்லாம் வந்து எனக்கு மாவுலாம் இருக்கும்ல ஃப்ரிட்ஜிலலாம், அதெல்லாம் வந்து நாளைக்கு யூஸ் பண்ணோன்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்து பாக்டீரியா வந்து அஃபெக்ட் ஆகிருக்கும். அதுக்காக மாவுலலாம் போட்டு வச்சிடலாம்னு சொல்லி இப்போவே வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களுமே வந்து சீக்கிரமாக கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வில்லேஜ் இருந்தால் ஈஸியாக கிடைக்கும், சிட்டியில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இது வந்து கிடைக்கலனா கண்டிப்பாக நீங்கள் வந்து துளசி யூஸ் பண்ணிக்கலாம். துளசிலையுமே வந்து நிறைய வந்து மெடிசினல் வேல்யூ இருக்குது, அதனால வந்து துளசி யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் தர்பப்புல் வந்து அவ்வளோ நல்லது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக தர்பப்புல் வந்து யூஸ் பண்ணுங்கள். எது தண்ணியில் கூட போட்டு வைங்க, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நிறைய பேர் தண்ணிலாம் குடிப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக சாப்பிட்ருங்க, ஏன்னா லேட்டாக சாப்பிட்டா கண்டிப்பாக டைஜஷன் ஆகாது. அதுக்காக தான் கிரகண டைமில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள்லாம் சீக்கிரமாக போயிட்டு படுத்துருங்க சாப்பிட்டுட்டு, அவங்களுக்கு தான் வந்து டைஜஷன் ஆகாதுல்ல எல்லாருக்குமே.